வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் சிவராத்திரி அன்று விரதம் மேற்கொள்வது எப்படி என்பதை பற்றியும், சிவராத்திரி அன்று செய்யக்கூடியவை செய்யக்கூடாதது என்னென்ன என்பதனை பற்றியும் இந்த பதிவினில் அறிந்து கொள்வோம். உலகையே காத்து ரட்சிக்கும் எம்பெருமானான சிவபெருமானுக்குரிய மிக விசேஷமான நாள் எனில் அது இந்த சிவராத்திரி. சிவராத்திரி என்பது மாதம் மாதம் வரக்கூடியதுதான். ஆனால் இந்த மகா சிவராத்திரி என்பது முழுமையாக சிவன் அருளை நாம் பெற நமக்கு கிடைத்த ஒரு நன்னாள். இந்த தினத்தில்தான் பார்வதி தேவியார் இரவு முழுவதும் உலக மக்களின் வாழ்வுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட புனிதமான இந்த தினத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டு நம்முடைய வாழ்விலும் வளங்களை பெறலாம். சிவராத்திரி அன்று முதலில் செய்யக்கூடாதவற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவராத்திரி அன்று நாம் உணவு உண்ணக்கூடாது. இதுதான் சிவராத்திரியின் வழிபாட்டில் முக்கியமான அம்சம். ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்கள் எளிமையான உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் கர்ப்பிணி பெண்கள் உபவாசம் இருப்பது கூடாது. அடுத்ததாக சிவராத்திரி அன்று உறங்கக்கூடாது. சிவராத்திரி அன்று காலை முதல் மறுநாள் மாலை ஆறு மணி வரை கண் விழித்து சிவபெருமானை நினைத்து வணங்க வேண்டும். அப்படி கண் விழிக்கும் வேலையின் பொழுது பொழுதுபோக்குகளின் நேரத்தை செலவி கண் விழிக்கக்கூடாது. இறை சிந்தனையுடன் கண் விழித்திருப்பது முழுமையான விரத பலனை தரும். சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியவற்றை பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி அன்று கட்டாயமாக உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். அது நாளைய தினம் பகல் முழுவதும் இருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை இப்படி இருக்க வேண்டும். அதேபோல் சிவராத்திரி அன்று உறங்காமல் கண் விழிக்க வேண்டும். இப்படி சிவபெருமானை நினைத்து உண்ணாமல் உறங்காமல் கண் விழிப்பதே சிவராத்திரி விரதம். அடுத்தது, அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு வீட்டில் லிங்க வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினத்தில் கட்டாயமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். ருத்ராட்சம் வைத்திருந்தாலும் அதற்கு அபிஷேகம் செய்யலாம். ஒருவேளை வீட்டில் ஏதும் இல்லை என்றால் ஆலயத்தில் அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருளை கட்டாயமாக வாங்கி கொடுக்க வேண்டும். அடுத்து நாளைய தினத்தில் உங்கள் கையால் ஒரே ஒரு வில்வ இலையாவது சிவபெருமான் மீது படும்படி பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் மிக மிக முக்கியம். வீட்டில் சிவபெருமான் படம் வைத்து வணங்குபவர்கள் கூட படத்திற்கு அர்ச்சனை செய்யலாம். அல்லது ஆலயத்தில் சிவபெருமானுக்கு வில்வத்தை சேர்த்து அர்ச்சனை செய்யுங்கள். அதேபோல் இந்த விரதம் இருப்பவர்கள் லிங்கோத்பவர் காலம் என்று சொல்லப்படும் இரவு பதினொன்று நாற்பத்தைந்து முதல் பன்னிரண்டு பதினைந்து வரையிலான இந்த அரை மணி நேரத்தில் முழுக்க இறை சிந்தனையுடன் இறை நாமத்தை ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். அடிமுடி இல்லாதவர் சிவபெருமான் என்று அவர் நிரூபித்த இந்த காலம்தான் மிகவும் முக்கியமானது. இந்த நேர வழிபாடு மிக நல்ல அற்புதமான பலன்களை நமக்கு தரும். ஒருவேளை எங்களால் விரதம் இருக்க முடியாது, உறங்காமல் கண்ணி விழிக்கவும் முடியாது என்று நினைப்பவர்கள் கூட இந்த லிங்கோத்பவர் காலத்தில் மட்டுமாவது சிவபெருமானை நினைத்து மனதார உருகி வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு தூங்கச் செல்லுங்கள். அதேபோல் அன்றைய தினத்தில் ஒரே ஒரு வில்வ இலையாவது வைத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து விடுங்கள். இதுவே பல கோடி புண்ணியங்களை உங்களுக்கு தேடித்தரும். இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை மனதார நினைத்து வணங்கி அவருடைய திருவருளால் நல்லதொரு வாழ்க்கையை வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.